ஐயோ, வியாழக்கிழமை, இன்னைக்குதான் வியாழக்கிழமை. இன்னைக்கு ராத்திரி, எங்க சித்தப்பா ஊர்ல இருந்து வராரு சார்.
இன்னைக்கு ராத்திரி என்ன?
வேற வேலையே வேண்டாம்.
அவர் வந்தா நமக்கு என்ன சார்?
அவர் வந்தா உங்களுக்கும் கஷ்டம், எனக்கும் கஷ்டம் சார்.
ஆ, எனக்கு ஒன்றும் கஷ்டமே இல்லை சார். நான் ரொம்ப அட்ஜஸ்டிங் டைப். அவர் வந்தாருன்னா ஒரு ஓரமா தங்கிக்கிட்டோம், பாவம்.
இந்த வீட்டை உங்களுக்கு வாடகைக்கு விட்டது அவருக்கு தெரியாது சார்.
இவ்வளவுதானே? இப்ப சொல்லிட்டா போச்சு.
சொல்லிட்டா எல்லாம் போச்சு. அவருக்கு தெரிஞ்ச ஏக ரகளை ஆடுவேன் சார்.
நான் தான் அட்வான்ஸ் எல்லாம் கரெக்டா கொடுத்துருக்கிறேன் சார்.
கொடுத்தீங்க, ஆனா அவர்கிட்ட கொடுத்துருக்கணும், இவர்கிட்ட ஏன் கொடுத்தீங்க?
ஐயோ, என்ன சார் இப்படி சொல்றீங்க?
சார் சார் நீங்க ஒரு நாலஞ்சு நாளைக்கு சித்தப்பா ஊருக்கு போற வரைக்கும் அவர் கண்ணில் படாம வேற எங்கேயாவது தங்கிட்டீங்கன்னா பிரச்சனையை சமாளிச்சிடலாம்.
என்ன சார் விளையாடுறீங்களா?
அதெல்லாம் கோஆபரேட் பண்ணுவார். அவருக்கு தெரியாத? உங்க சித்தப்பா ஊர்ல இருந்து வந்த உடனே அவர் வெளியே அனுப்பிச்சிடுவாரு. அவர் இருக்கிற இடமும் போயிடும், உனக்கு கொடுத்த பணமும் கோவிந்தா.
ஐயோ, பணத்தை வாங்கிட்டு இந்த மாதிரி அக்கிரமம் பண்றீங்களே, நியாயமா அது?
சார் பாவம், நானா இருந்தா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பேன். ஜகா, ஆனா உடனே வீடோ பணமோ கிடைச்சிருமா? வழக்கு விவகாரம் தான் வருஷ கணக்குல போகும். அது வரைக்கும் இவர் வீடு குடும்பம் எல்லாம் என்ன பண்றது? அதனால
மிரட்டாதீங்க சார். இப்ப என்ன எங்கதான் போக சொல்றீங்க? என் வீட்டு சாமான்கள்லாம் விட்டுட்டு.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
ஏன்பா உங்க சித்தப்பா எப்பப்பா வர்றாரு?
இன்னைக்கு ராத்திரியே வர்றாரு சார். நீங்க இப்பவே புறப்பட்டா நல்லது.
இது ரொம்ப அநியாயம். இந்த நேரத்துல நான் தனியா விட்டு போயிட்டே லட்சுமி.
ரொம்ப நல்லதா போச்சு. இப்ப நீங்க மட்டும் போனா போதுமே.
அவரும் லீவ்ல தான் இருக்காரு. ரொம்ப நல்லதா போச்சு.
ஆமா,
என்னையா நல்லா போச்சு? என் கவலை எனக்கு தெரியும்யா.
கவலைப்படாதீங்க, அதுக்கு நான் ஒரு வழி பண்றேன்.
ஊருக்கெல்லாம் உபகாரம் பண்றீங்க. மாடியில ஒரு ரூம் காலியா இருக்கு, வாடகைக்கு விடலாம்னு இருக்கேன்.
ஐயோ, எனக்கு வீடு இருக்கு சார்.
அதெல்லாம் முடியாது, நீ தான் குடி வரணும்.
யாராவது நல்ல ஆளா இருந்தா பார்த்து அனுப்புங்க.
உங்க பல்ல நான் உடைப்பேன்.
என் பல்ல நீ உடைக்கிறியா? இந்த என் பொய்ப்பல் உட.
என்ன நீ திட்டுற இல்ல? இரு, உன்னை என்ன பண்றேன் பாரு.
உஷா, உஷா, அதெல்லாம் எடுக்காத, எடுக்காத. அடி வாங்குவேனே.
One, two,
ஐயோ, எல்லாத்தையும் தூக்கி போடுறியே.
போடுறேன்.
அம்மா, அந்த எல்லாத்தையும் தூக்கி போடாதம்மா. உஷா, உஷா, என்ன சட்டசபையில செய்யற வேலையெல்லாம் இங்க செய்யாத.
சட்டசபை, நான் எம்எல்ஏவாக போயிறேனப்பா.
எம்எல்ஏ நீ கெட்ட கெட்டுக்கு எம்பியா தான் ஆகணும். பார்லிமெண்ட் தான் உன் கொட்டத்தை தாங்கும்.
எதிர்கட்சிக்காரர் எங்கே?
எதிர்கட்சிக்காரர் வெளியே அனுப்ப சொல்லிட்டான். சும்மா இரு நீ.
முடியாது, நான் தூக்கி போட போகிறேன்.
ஏய், நிறுத்துங்க.
இந்தா, வாங்கிக்கொள். ஒட்டகம் போடு, ஒட்டகம் போடு,
ஒற்றை கொம்பா என்ன மட்டும் கூப்பிடு.
போடு, ஒட்டகம். ஐயோ, வாங்க வாங்க.
இன்னும் வாங்குறதுக்கு என்னங்க பாக்கி இருக்கு? எல்லாத்தையும் போட்டீங்களே.
Good evening sir.
It's a very bad evening for me.
I am very sorry. மேலே பட்டுடுச்சா?
பரவாயில்லைங்க, வீடுன்னு சொன்னா ஆயிரம் இருக்கும்.
உள்ள இன்னும் நிறைய இருக்கு.
யாருமாங்க?
ஒருத்தர் இல்லப்பா, எனக்கு தெரிஞ்சவங்க வந்திருக்காங்க, பேசிட்டு இருக்கேன்.
தெரிஞ்சவங்களா? ஐயோ, உங்களை எனக்கு தெரியவே தெரியாதுங்க.
Hi hi hi.
ம் உட்காருங்க சார், உட்காருங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும். தண்டபாணிங்கிறவரு
அவர் எங்க அப்பா தான் சார். உள்ள கிச்சன்ல இருக்காரு.
கிச்சன்ல என்ன பண்றாரு?
நான் எல்லாத்தையும் கழிச்சு கழிச்சு வருவேனா, அத எங்க அப்பா அடிக்க அடிக்க வைப்பாரு. நான் மறுபடியும் கழிச்சிருவேன். அந்த விளையாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு?
எனக்கு பிடிக்குங்க, நல்ல விளையாட்டு.
சார் கிட்ட வாங்க, ஒரு ரகசியம்.
அங்க இருந்தே சொல்லு, பரவாயில்ல.
எங்க அப்பா ஒரு மாதிரி.
என்னடா அது நிலவரம் எதுவுமே சரியில்லையேங்க.
அப்பா அப்பா என்ன பார்க்க மாப்பிள்ளை வந்திருக்காருப்பா. மாப்பிள்ளை வந்திருக்காரு. அப்பா மாப்பிள்ளை என்ன பார்த்து ரொம்ப பயப்படுறாரு. சீக்கிரம் வாயேன், சீக்கிரம் வாப்பா.
இந்த வீட்டுல ஒரு பய வர லாய்க்கெல்லாம் போயிடுச்சு.
அப்பா இவரு வந்திருக்காருப்பா.
வணக்கம் தம்பி.
வணக்கங்க.
உஷா, தகராறு பண்ணாம இதெல்லாம் எடுத்துட்டு போய் உள்ள போய்மா.
ம் ம்
போமா.
ம்
போ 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 போ.
என் ஃப்ரெண்டு ஜெகன் இங்க அனுப்பினார் என்ன?
தம்பி, தைரியமா சரியா உட்காருங்க.
பரவாயில்ல சார்,
நீங்க குடி வரதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். மாடியில தான் உங்க ரூமு, பரவாயில்லையா?
ஒரு பத்து நாளைக்கு தானே சார்.
பத்து வருஷம் இங்கேயே குடியிருங்க. இத பாருங்க, வாடகை கிடகை எதுவும் தர வேணாம். நீங்க கூட சாப்பாட்டுக்கு ஹோட்டல் கிட்ட அலைய வேணாம். நம்ம வீட்லயே நல்ல சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். என்ன சொல்றீங்க?
ஒரு சின்ன சந்தேகம், வீடு உங்களுக்கு தானே?
என்ன உங்க சொந்த வீடு மாதிரி நினைச்சு இங்கேயே தங்குங்கன்னு சொன்னேன். என்னடா இவ பைத்திய மாதிரி பேசுறாடேன்னு யோசனை பண்றீங்க.
யோஜனை எல்லாம் ஒண்ணும் இல்ல, உங்க பொண்ணே உங்களை பத்தி சொல்லிச்சு.
தப்பா நினைக்காதீங்க தம்பி, அது ஒரு மாதிரி.
பரவாயில்ல, இப்ப எல்லாரும் ஒரே மாதிரியா இருக்க முடியும்.
ஆறு மாசம் ஆச்சு, புத்தி கொஞ்சம் நிதானம் இல்ல.
உங்களுக்கு
எனக்கா? நான் நல்லா தானே இருக்கேன். ஏம்பா என்ன பார்த்தா பைத்தியம் மாதிரியா இருக்கும் உனக்கு?
இல்ல இல்ல இல்ல, ஓரளவுக்கு தெளிவா அடிக்காம உதைக்காம பேசுறீங்களே.
உஷா கூட அப்படித்தான், அடிச்சு கிடிச்சு எதுவும் பண்ணாத. பைத்தியம்னா பைத்தியம் இல்ல, பைத்தியம் மாதிரி.
வருத்தப்படாதீங்க சார், சீக்கிரமே ரெண்டு பேருக்கும் குணமாயிடும்.
டாக்டர் கூட இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல, குணப்படுத்தலாம்னு சொல்லிட்டாரு.
Sir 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 ம் காஃபி சாப்பிடுங்க.
மரியாதை தெரிஞ்ச பொண்ணு. ஏமா நீயே காசு போட்டியா?
ம்
புத்திசாலியா இருக்கியே. Very good very good very good very good.
Sir உங்க பேர் என்ன?
சந்திரசேகர், சந்துருன்னு கூப்பிடுவாங்க.
சந்துரு. காஃபி நல்லா இருக்கா?
சந்துரு,
ம்
சந்துரு,
ம்
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிக்காம என்னம்மா, இப்பதானே வந்திருக்காரு. உனக்கு பிடிச்சிருக்குல்ல, உன் கூட ஒரு நாலு நாள் பழகினா தன்னால அவருக்கும் பிடிச்சிட்டு போகுது.
அருமையான ஐடியா மேனேஜர். இந்த ஐடியாவை கொடுத்தது யாரு?
என் ஃப்ரெண்ட் ஜெகன்.
மிஸ்டர் ஜெகன். நாளையில இருந்து நீங்க தான் எனக்கு மேனேஜர்.
ஐயோ வேணாங்க, நானே கோயில் கோயிலா போய் அங்க வரக்கூடிய பொண்ணுங்களை எல்லாம் போட்டோ எடுத்து நானே கொண்டுட்டு வந்துடுறேங்க.
Very good, very good daddy. இந்த அருமையான ஐடியா கொடுத்ததுக்கு அவருக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க.
கொடுத்துடுறேன்.
மேனேஜர், என் சுயம்பரத்துக்கான வேலைகளை இம்மிடியா ஆரம்பிங்க.
மேனேஜர் சீக்கிரம், நான் எஸ்டேட்டுக்கு போய் வரதுக்குள்ள ஊர்ல இருக்கிற பொண்ணுங்க அத்தனை போட்டோ என் பையன் கிட்ட ஒப்படைக்கணும்.
கவலைப்படாதீங்க சார், உங்களுக்கு இப்பதான் கல்யாணம் ஆயிட்டா வச்சுக்கோங்க.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
அப்பா கல்யாணம் எனக்கு.
ஆமா அவனுக்கு. எந்த கோயில் ஆரம்பிக்கலாம்?
ஒரு பத்து நிமிஷம் எல்லாரும் அப்படியே இருங்க. ஒரு அர்ஜென்ட் கனவு ஒண்ணு கண்டு இடத்த சொல்லிடுறேன்.
எங்க புடவை
வேண்டாம், டைம் இல்ல.
ஆண்டவா, உலகத்துள்ள எல்லா பைத்தியத்தையும் குணப்படுத்துப்பா. என் எதிரே கூட இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட கூடாது. ஆண்டவா காப்பாத்தணும். உஷா, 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 சீக்கிரம் சாமியை வேண்டிக்க.
சாமி, எங்க அப்பாக்கு நல்ல புத்தி கொடுப்பா. அப்பா, நான் உங்க வைஃப் வெங்கடலட்சுமி மாதிரி இருக்கேனா?
புத்தியை தவிர பாக்கி எல்லாம் அப்படியே இருக்கு.
உங்களுக்கு என் புத்தி தானே வந்தது?
ஆமா, உனக்கும் எனக்கும் ஒரே புத்தி. உஷா, ஏன் இந்த புடவையெல்லாம் கட்டு பாழாக்குற? இப்பவே
நான் நல்லா இருக்கேன்னு சொல்லு.
நல்லா இருக்கமா, அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்க. நீ இதெல்லாம் பத்திரமா காட்டி உள்ளவே. நாளைக்கு உனக்கு கல்யாணம் ஆன அப்புறம்.
நாளைக்கு என்ன கல்யாணம்?
நாளைக்குன்னா நாளைக்கு இல்லம்மா.
அப்பா அப்பா, எனக்கு எப்பப்பா நீ கல்யாணம் பண்ண போற?
ஆயிடுச்சுமா, ஆயிடுச்சு.
எங்க ஆயிடுச்சு? உனக்கு தானே ஆயிடுச்சு, எனக்கு எங்க ஆயிடுச்சு?
கூடிய சீக்கிரம் ஆயிடும்.
சென்னை வந்துட்டாரு.
சார், ஏன் சார் வாசக்கதவை பூட்டி வச்சிருக்கீங்க?
தம்பி கண்டுபிடிச்சிட்டியா? நான் தான் உனக்கு வேணுங்கிறதெல்லாம் அந்த வீட்டுல கொடுத்திருக்கேனே. கதவை திறந்திருந்தா ஒருவேளை நீ திடீர்னு தப்பிச்சுக்கிட்டு போயிட்டா?
டாக்டர் வந்தா முதல்ல உங்க மண்டையை செக்அப் பண்ண சொல்லுங்க சார்.
கவலைப்படாத தம்பி, உஷாவுக்கு குணமான உடனே உன்னை அனுப்பிடுறேன்.
என்ன சார் பைத்தியக்காரத்தனமா இருக்கு? என்ன இங்க மடக்கி வச்சுட்டா உங்க பொண்ணு குணமாயிடுமா?
என்ன புரியாத இருக்கிறேன்? அது வரைக்கும் எனக்கு பேச்சு துணைக்கு ஆள் வேணாமா? பாரியா, இந்த பொண்ணுக்கு பைத்தியம் குணமான வரைக்கும் உன்னை நான் இந்த விட்டு விட்டு வெளியே விட மாட்டேன். ஆமா, களைச்சு போயிருக்க, உனக்கு சாப்பிடதா எடுத்துட்டு வரேன்.
அப்பா, எனக்கும் பசிக்கும் போல இருக்கு, சீக்கிரம் சாப்பாடு ரெடி பண்ணு.
சந்திரு சார், சார் நான் அழகா இருக்கேனா? என் புடவை நல்லா இருக்கா?
சகிக்கல, கன்றாவியா இருக்கு இந்த புடவை.
அப்பா, நான் அழகா இல்லையா? என் புடவை நல்லா இல்ல சொல்றாரு. பாப்பா.
அடாடா, என்ன தம்பி அவளை எதுக்காக அழ விடுற?
அட கஷ்டகாலமே, இப்ப நான் என்ன சார் சொன்னேன்?
பிடிக்கலன்னு ஏன் சொல்றீங்க? பிடிச்சிருக்குன்னு சொல்ல வேண்டியதானே?
சரி சரி, பிடிச்சிருக்கு, போதுமா?
Thank you.
அதெல்லாம் நீயே வச்சுக்க.
சார், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. I like you very much.
அது நான் பண்ண பாவம்.
நீங்க ரொம்ப நல்லவர் சார்.
அப்படியா?
சார், நான் தான் உங்களுக்கு ரொம்ப ட்ரபிள் கொடுக்கறேன்ல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இந்த பாரு உஷா, நீ நல்ல பொண்ணா இருக்கணும். நான் உனக்காகத்தான் இந்த வீட்டுல இருக்கேன்.
Is it? அப்ப என் மேல உங்களுக்கு கோவமே இல்லையா?
You are a nice girl.
Hi, அப்ப என்ன கல்யாணம் பண்ணிப்பீங்களா?
என்ன நீ உளர்ற?
சரி சொன்னாதான்.
இந்த மாதிரிலாம் பேசின பலார்னு அரைஞ்சிருவேன்.
அப்பா பாரு பையன் அழ வைக்கிறாரு.
அடா, உங்க கூட பெரிய தொல்லையா போச்சியா? ஒத்தர் வம்புக்கும் போத சின்ன குழந்தை, அவளையே அப்பப்ப அழ விடுறதே.
சார், என்ன கல்யாணம் பண்ணிக்கியான்னு கேக்குறா சார் இவ.
கேட்டானே?
கேட்டா என்னவா நல்லா இருக்கு சார்.
ஏயா, புத்தி சரியா உள்ள எந்த பொண்ணாவது உன்னை பார்த்து இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்குமாயா? ஏதோ புத்தி நிதானம் இல்லாத பொண்ணு கேக்குது, சரின்னு சொல்லிட்டு போவியா?
நல்லா இருக்கு சார், அதுக்காக சரின்னு சொல்ல முடியுமா? What is this?
அதான் போயா, என்னவோ இங்கிலீஷ்ல கோச்சுக்கிறிய? கல்யாணம்னா உடனே கல்யாணம் கட்டிக்க போற, ஏதோ சரின்னு சொல்லி தொலையா.
சரி, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும், அவ்வளவுதானே? ஓகே.
ஹை, சத்தியமா?
பாத்தீங்களா?
ஆனா சரிதான், ரொம்ப தான் கோச்சுக்காதப்பா.
எனக்கு இதெல்லாம் வேணாம் சார், என்ன ஆளை விடுங்க சார், நான் போயிடுறேன்.
என்னது போயிடுவியா? போயிடுவேன், உன்னை போக விட்டுருவேன். உக்காரியா? ஆனா உக்காரியா? இந்த பொண்ணுக்கு என்னையா பதில் சொல்ற?
சார் என்ன சார் சொல்றீங்க?
கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஆசை காட்டி ஏமாத்தி என் பொண்ண கெடுத்து, மனச மனச இந்த பொண்ணுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னு ஊர் பூரா சொல்லி உன்னை சந்தி சிரிக்க வச்சிருவேன்.
ஐயோ, என்ன சார் சொல்றீங்க?
மரியாதையா இங்கே இருக்கணும், இல்ல
வசமா மாட்டிக்கிட்டேன்.
சந்திரு அழாதீங்க.
அடச்சி.
அப்பா
டேய், சித்தப்பா வந்துட்டாரா? எங்க குளிச்சுட்டு இருக்காரு. நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிட்டேன். அடிச்சு பல்லுகள்லாம் தட்டிடுவேன். எங்கடா எல்லாத்தையும் சமாளிச்சேன்? திடீர்னு வேலைக்காரி வந்து நின்னுட்டா. அவளை சமாளிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு.
வேலைக்காரி சரி கட்டல.
என்னடா வேலைக்காரி ஆகுதுன்னு?
அது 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 இவன் ஒரு வேலைக்காரி வச்சிட்டு இருக்கான்.
அது வந்து சித்தப்பா, வேலைக்காரி கூட்டி பெருக்கி.
ஏண்டா குகன்?
ஐயோ, என் பேரு ஜெகன் சார். ஏன் சார் மாத்தி மாத்தி கூப்பிடுறீங்க?
எனக்கு என்னமோ ஒரே குழப்பமா இருக்குது. இந்த வீட்டுல என்னமோ நடக்குது. ஏண்டா சந்திர, இந்த வீட்டுல நீ மட்டும் தான் இருக்கிற?
அதுல என்ன சித்தப்பா சந்தேகம்?
ஏலே மோகன், நான் கேட்கறதுக்கு மரியாதையா பதில் சொல்லு.
முடியாது சார். என்ன சார் நீங்க?
சரி சரி சோமன், இந்த வீட்டுல இவன் மட்டும் தானே இருக்கான்.
என்ன உங்களுக்கு திடீர்னு சந்தேகம்? உங்களுக்கு தெரியாம வீட்டை யாருக்காவது வாடகை கூட்ட மாதிரி பேசுறீங்களே.
நீ வாய திறக்காத, நீ சொல்லு. இவன் ஆம்பளை தானே?
இது என்ன சார் கேள்வி?
கேட்கறதுக்கு பதில் இவன் ஆம்பளை தானே?
ஏதாவது நல்ல விஷயமா பேசுவோமே.
நல்ல விஷயம். இருவர்
பயமா இருக்குடா. ஆம்பளை ஆங்கிறாரு, என்னென்னமோ ஆங்கிறாரு, எனக்கு ஒண்ணுமே புரியல. மாட்டிக்குவோம் போல இருக்கு.
நீ ஒண்ணும் கவலைப்படாதடா, உன் சித்தப்பா நான் சமாளிச்சுக்கிறேன்டா.
இது அந்த வேலைக்காரியை சமாளிச்ச மாதிரியா போடா.
என்னடா இது?
பேய் இருக்கே பேய், அது அக்கம் பக்கத்து வீட்டுல இருக்கிற துணிமணி எல்லாம் கொண்டு வந்து இங்க போட்டுடும்.
பாடி பாவாடைய மட்டும்தான் தூக்கிக்கிட்டு வருமா? வேட்டி பனியனை தூக்கிட்டு வராதா?
அது பாடி பாவாடை மட்டும் தூக்கிட்டு வர புனிதமான பேய். ஆம்பளையா இருந்தா பரவாயில்ல, பொம்பளை அதுலயும் பேய் கேட்கணுமா?
அம்மா,
யாரையா இங்க வர சொன்னது?
யாரா நீ? என்ன வேணும்?
பாவாடைங்க.
இந்த பாவாடை ஒண்ணுதானா? டேய், அந்த பாவாடை எடுத்த வகையில போடுற.
அது இல்லைங்க, என் பேர் பாவாடைங்க. அம்மா சொன்னாங்க, நான் ஊருக்கு போறேன், தினம் ஐயாவுக்கு நூறு மில்லி ஊத்துன்னு.
என்னடா இவன் என்னமோ அம்மாவுக்கு அம்மாங்கிறான்.
சும்மா சும்மா சித்தப்பா, அப்படி போங்க, ஒரு ரகசியம் சொல்றேன்.
என்னடா?
ம், அவன் கூட பேசாதீங்க, அவன் ஒரு மாதிரி.
என்ன?
இதுவும் அந்த பேயோட வேலைதான்.
அட பாவமே.
அவனுக்கு தினம் இங்க வந்து பால் ஊத்திட்டு போறதா ஒரு பிரமை. ரெண்டு வேளையும் வந்து அம்மா பால் அம்மா பால்னு கத்திட்டு போயிடும்.
இப்ப கத்திட்டல்ல, போக வேண்டியதுன்னு.
யோ, பாத்திரத்தை கொண்டாயா, பால் ஊத்தணும், பேஜார் பண்ணாத. இன்னும் நாலு வீடு போக தேவையில்ல. ஆமா, சந்துரு சார் எங்க?
இப்ப ஏன்டா சிரிச்ச?
பாத்தீங்களா பாத்தீங்களா, நான் இங்க தானே இருக்கேன், சந்திர சார் எங்க இருக்கேன்.
மரியாதையா போக போறியா இல்ல போலீஸ் கூப்பிடவா?
Police police.
டேய், இந்த பேய் லேசுல போகாது போல் இருக்கு, புடிச்சு தள்ளுங்க.
போடா போடா.
சந்துரு சார்
போடா போடா. அப்பா, பாத்தீங்களா, நாங்க அந்த பேய் கூட எவ்வளவு அவஸ்தைப்படுறோம்னு.
இந்த பேய சும்மா விடக்கூடாது, ரெண்டு ஒண்ணு பாத்துறேன்.
சித்தப்பா, அது ரொம்ப பயங்கரமான பேய்.
போடா, முப்பத்தி ரெண்டு வருஷமா உன் சித்தி கூடயே குடும்பம் நடத்தி இருக்கிற, இது சுண்டைக்கா பேய் என்னடா பண்ணிட? போடா.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அவருக்கு பேய் மேல பயமே தெளிஞ்சிருச்சுடா.
கவலைப்படாத,
ஒரு ஐடியா. இன்னைக்கு ராத்திரி சரியா பன்னெண்டு மணிக்கு கருப்பு துணியை போட்டுட்டு நான் ஆட போற பேய் ஆட்டத்துல உங்க சித்தப்பா துண்ட காணோம் துணிய காணோம்னு ஓட போறாரு பாரு.